அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முத்து பவளம் தவழ்ந்து வந்த வைகை நதி, வண்ண மீன்கள் கூடி குழாவி வரும் கூடநகர், தேன் தமிழால் பவனி வரும் அன்னை மீனாட்சி, ஆலவாய் நகர அரசன் சுந்தரேஸ்வரர், கற்பக விருட்சமாய் சங்கத்தமிழ் வளர்த்த தமிழன்னை, இப்படி பல பெருமைகளை கொண்ட எங்கள் மதுரைக்கு எங்களின் தளபதி வெற்றி தலைவர் அவர்களை வரவேற்கிறேன். தலைவர் நினைத்ததை நடத்தி முடிக்கும் எங்களின் பொதுச் செயலாளர் அவர்களையும் மற்றும் கழக நிர்வாகிகளையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, மண்டல, ஒன்றிய, பேரூராட்சி, கிளைக்கழக, வார்டு, பகுதி சகல அணி நிர்வாகிகளையும் வரவேற்கிறேன். பல்வேறு திசைகளில் இருந்து பறந்து வந்து இந்த மாபெரும் மாநாட்டில் சங்கமித்திருக்கும் பொதுமக்கள் உங்களை வரவேற்பதில் நான் பெருமை கொள்கிறேன்.
தவெகவின் இரண்டாவது மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாரபத்தி என்ற பகுதியில் இன்று நடைபெற்று வருகிறது.
தமிழகத்தில் தவெக மாநாடு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான மைதானத்தில் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாநாட்டில் பங்கேற்பதற்காக நேற்று நள்ளிரவு முதல் அல அலையாக குவிந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் மாநாடு நடைபெறுவது.
திரும்புகிறது, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறதுங்கிறது இந்த மாநாட்டுக்கான ஒரு.